வசம்பு மை. அன்பு உறவுகள் ரொம்ப பேர் நம்ம கிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, ஐயா நாங்க வந்து தொழில் செய்யறோம், ஒரு சின்ன பெட்டி கடை வச்சிருக்கோம், இல்ல ரோட்டோரமா ஒரு கடை போட்டிருக்கோம், நாங்க ஒரு பிசினஸ் பண்றோம், எங்களுக்கு வந்து வாடிக்கையாளர்கள் அதிகமா வரணும், அதன் மூலமாக நாங்க கொடுக்கக்கூடிய தரமான பொருளுக்கு எங்களுக்கு பேரோட தனவரவும் அதிகமாக இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த வசிய மையுடைய ரகசியங்களை நம்ம இப்ப சொல்ல போறோம். இது எப்படி நம்ம எடுக்கணும், எந்த நேரங்கள்ல நம்ம வந்து இதை ரெடி பண்ணணும், எந்த இடத்துல நம்ம இந்த மைய வச்சுக்கிறணும், அப்படி வைக்கிறதுனாலதான் நமக்கு வியாபாரத்துல மிகப்பெரிய தன ஜனவசியங்கள் உருவாகும். இதை ரொம்ப பேர் செஞ்சிட்டு இருக்காங்க, இன்னமும் செய்யறாங்க, நல்ல பலன் கிடைக்கிறது. ஏன்னா அந்த வசம்பு இருக்கு இல்லையா, அந்த வசம்புங்கிற ஒரு இயற்கையான பொருள், தெய்வீகமான பொருள், இது மருத்துவ குணம் நிறைந்த ஒரு பொருள். இது இருக்கிற இடத்துல வசியத்தன்மை, அதுக்கு வசம்புன்னு அதுக்கு பேரை வச்சிருக்கான். நம்ம போய் ஒரு கடையில வாங்கும் போது வசம்புன்னு சொல்லி வாங்கக்கூடாது. பேர் சொல்லாத பொருள் கொடுங்க அப்படின்னு சொன்னாலே வசம்பை தான் நமக்கு கொடுப்பாங்க. சிலவங்க எழுதி பேப்பர்ல எழுதி கொடுத்து இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த வசம்பை வாங்கும் போது நம்ம வந்து பேரம் பேசக்கூடாது. அவங்க என்ன சொல்றாங்களோ, எனக்கு இல்லைன்னா ஒரு 100 ரூபாய்க்கு கொடுங்க, இல்லை ஒரு 50 ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிடணும். நம்ம 1/4 கிலோ அரை கிலோ 1 கிலோ வாங்கும் போது அவங்க விலை சொல்லுவாங்க, என்னங்க இவ்வளவு விலை சொல்றேன்னு கேட்டாலும் பலன் இல்லை. அவங்க சொல்றது என்னவோ அதை விட 1 ரூபா சாஸ்தியா கொடுத்தா கூட தப்பு கிடையாது. ஏன்னா இது நமக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் வசியத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை பொருள். இப்போ நம்ம வந்து ஒரு ஜனம் தனம் வசியம் அப்படின்னா, ஜனவசியம் அதாவது மக்கள் ஒரு வியாபாரம் நம்ம செய்யறோம், நம்ம ரோட்டோரமா ஒரு கடை போட்டிருக்கலாம், இல்லை ஒரு பெட்டி கடை வச்சிருக்கலாம், ஒரு டீ கடை வச்சிருக்கலாம், மல்லிகை கடை வச்சிருக்கலாம், பெஞ்சி ஸ்டோர் வச்சிருக்கலாம், இல்லை பெரிய வியாபாரம் செய்யக்கூடிய மாலா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட இடங்களாக இருந்தாலும் சரி, அங்கே நம்மளுடைய வியாபாரத்திற்கு நல்ல மக்கள் வந்தாதான், அந்த வியாபாரம் நடந்தாதான் நமக்கு அதிகமான பண வரவு வரும், பணம் சேரும். இந்த வசம்ப வாங்கக்கூடிய நாள் இருக்கு, இந்த வசம்ப மை எடுக்கக்கூடிய நாள் நேரம் இருக்கு. இது நானே ரொம்ப பேருக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா இப்பதான் வீடியோவில் நான் வந்து மை கொடுக்குறேன் அப்படிங்கிறத நான் இதுல தான் முதல்ல சொல்லியிருக்கேன். ஆமா, வேற எந்த வீடியோவிலும் சொன்னது கிடையாது. நான் வந்து முக்கியமா இது மாதிரி வியாபாரம் செய்யறவங்களுக்கு, பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நானே ரெடி பண்ணி ஒரு சின்ன டப்பாவில் போட்டு அனுப்பிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து நம்ம அதை பக்குவமா செய்யணும். நான் அதை செய்முறையை உங்களுக்கு சொல்றேன், நீங்க செய்யுங்க, கண்டிப்பா நீங்களே செஞ்சு பாருங்க, பலன் தெரியும். கண்டிப்பாக 100% ஒரு மாற்றத்தை உணர முடியும். முன்ன இருந்ததுக்கு இப்ப பரவாயில்லைங்க.